meezantv-யின் tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல மிக மிக முக்கியமான செய்திகள் குறித்து பார்க்கலாம், பேசலாம். முதற் செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலக வங்கி பெருந்தோட்ட அபிவிருத்திக்காக வழங்கிய பல கோடி ரூபாவை ஆட்டையை போட்ட அரசியல்வாதிகளுடைய செய்தி இப்போது பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கு. இந்த பட்டியல் இப்போது வெளியே வந்திருக்குது. இந்த ஒரு விஷயத்தை வெளியே கொண்டு வந்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாராளுமன்ற உறுப்பினர் அமைச்சராக இருக்கின்ற சமந்த வித்யாரத்ன அவங்க வந்து போட்டு உடைச்சாங்க. இந்த லிஸ்ட்டை கொஞ்சம் எடுத்து பார்த்தோமா இருந்தா முதல்ல இருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னைய நாள் அமைச்சர் தயாகமகி அவங்களுடைய மனைவியோட பேர்ல ஒரு கம்பெனி. அந்த கம்பெனி பெற்ற தொகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே நாற்பத்தி ஒன்பது லட்சத்தி ஐம்பதினாயிரம் ரூபாய். ரெண்டாவது இடத்துல இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தயாகமகியனுடைய முன்னைய நாள் செயலராக இருந்தவருடைய மகண்ட பேர்ல ஒரு கம்பெனி முளைச்சிருக்குது. அந்த கம்பெனிக்கு பெற்றுக் கொடுக்கப்பட்ட தொகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணு லட்சம். அடுத்த இடத்துல யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொஷான் ரணசிங்க அவங்களுடைய மனைவியுடைய பேர்ல ஒரு கம்பெனி முளைச்சிருக்குது. ஒரு கோடியே எண்பது லட்சம் அதுக்கு கொடுத்திருக்காங்க. அடுத்த இடத்துல யார் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, முன்னைய நாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட அவருக்கும் ஒரு கம்பெனி இருக்குதாம். அதுக்கு வந்து ஒரு கோடியே எண்பது லட்சம். அடுத்த இடத்துல யார் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, முன்னைய நாள் பாராளுமன்ற உறுப்பினர் லக்ஷ்மண் செனவிரத்ன அவங்களுடைய மகண்ட பேர்ல ஒரு கம்பெனி முளைச்சிருக்குது. அதுக்கு வந்து மூணு கோடியே எழுபத்தஞ்சு லட்சம். அடுத்தது மஹிந்த அமரவீர அவங்களுடைய சகோதரருடைய பேர்ல மற்றும் ஒரு கம்பெனி முளைச்சிருக்குது. அவங்களுக்கு கொடுத்திருக்க தொகை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நாலு கோடியே எண்பத்தி ஒரு லட்சம். உலக வங்கி கொடுத்தது வந்து தோட்ட தொழிலாளர்களோட வாழ்க்கையில ஏதாவது மாற்றம் வரணும் அப்படின்னு சொல்லி இந்த தொகையை வந்து இல்லாத கம்பெனிகளை உருவாக்கி அந்த கம்பெனிகளுக்கு கொடுத்திருக்கிறது தான் இப்போது பேசுபொருளாக மாறி இருக்குது. இந்த ஒரு விஷயம் எப்படி வெளியே வந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சென்ற பட்ஜெட்ல வந்து தோட்ட தொழிலாளருக்கு இருநூறு ரூபாய் அவங்களோட சம்பளத்துல அதிகப்படுத்துறதாக அரசாங்கம் அறிவிச்சிருந்தது. இந்த ஒரு விஷயத்தை விமர்சிச்சு எதிர்கட்சியினர் பயங்கரமான விமர்சனங்களை முன் வச்சாங்க. மக்கள் வரி பணத்துல எப்படி தனியார் துறையில் உள்ளவங்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி. இந்த ஒரு விஷயத்துக்கு பதிலளிக்கும் முகமாகத்தான் குறித்த அமைச்சர் வந்து கடன் உதவியாக வந்த கோடிகளை வந்து கம்பெனிகள் இல்லாத சூழல் அவைகளை உருவாக்கி அந்த பணங்களை பெற்று கொடுத்தீங்க தனியார் நிறுவனங்களுக்கு. அப்போது இந்த அக்கறை உங்களுக்கு தெரியல. இப்போதுதான் இயலாத மக்களுக்கு, எதுவும் இல்லாத மக்களுக்கு இருநூறு ரூபாய் கொடுக்கும்போது கொந்தளிக்க ஆரம்பிச்சிருங்கிற பதில் சொன்னாரு. இந்த பணத்தை வந்து கடன் அடிப்படையில தான் உலக வங்கி கொடுத்தது. அந்த கடனையும் இப்போது நிறைவேற்ற வேண்டிய தவணை வந்தாச்சு. இப்போது அவங்க கடிதம் அனுப்பியிருக்காங்க, இந்த பணத்தை மீள செலுத்தணும் அப்படின்னு சொல்லி. யாரு கொடுப்பாங்க? இந்த பணத்தை சுருட்டி கொண்டு போனவங்க யாரு? அந்த கடனை இப்ப யார் அடைக்க வேண்டி இருக்குது?
அந்த வடிவேல் சொல்லுவார் இல்லையா, கிணத்து காணும் அப்படின்னு சொல்லி, இந்த கம்பெனிகள் எல்லாமே இந்த ஒரு விஷயத்துக்காக உருவாக்கப்பட்டதாக சொல்லப்படுது. மக்களுக்கு எந்த நலனும் போய் சேரல. யாருடைய வயிற்றுல அடிச்சிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, தோட்ட தொழிலாளர்கள். வசிக்கிறதுக்கு வீடு இல்ல, உட்கார காணி இல்ல, தொழில் இல்ல, கிடைச்ச தொழிலுக்கும் ஊதியம் இல்ல, மருத்துவம் இல்ல, சிறந்த கல்வி இல்ல, எல்லா வகையிலும் பின்தங்கி வாழ்கின்ற இந்த மக்களுக்காக யாரோ கொடுத்த அந்த தொகையை வந்து எந்த காலகட்டத்தில் இது நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நல்லாட்சின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பொல்லாத ஆட்சி ரணில் மைத்திரி கூட்டணியில இந்த ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சிருக்குது. என்னதான் இருந்தாலும் இப்போதைக்கு வந்து ஏதோ ஒரு வகையில வந்து சட்டம் அதிபரை அணுகி அமைச்சர் அவங்க இது குறித்த ஆலோசனை நடத்திருக்காங்க. இந்த பணத்தை யாரு கட்டுற, மக்கள் வரி பணத்துல கட்டுறதா இல்ல சுருட்டி கொண்டு ஓடிய இந்த நிறுவனங்கள் வந்து புடுங்கி எடுக்கிறதா அப்படின்ற ஒரு விஷயம் நிச்சயமாக அப்படி நடந்தால் ஆரோக்கியமாக இருக்கும் என்பதுதான். அந்த சட்ட நடவடிக்கையில குறித்த அமைச்சுக்கு பொறுப்பான அமைச்சர் அவங்க நடவடிக்கை எடுக்கட்டும் என்று கூறி, மற்ற செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மிதிகம லசான்னு சொல்லப்படுகின்ற பிரதேச சபையினுடைய தவிசாளரை படுகொலை செஞ்ச ஒரு விஷயம் குறித்து இப்போது போலீசார் கண்டறிஞ்ச விஷயங்களை இப்போது ஊடகங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒரு குற்றச்செயலை, இந்த கொலையை வந்து மிதிகம ருவான் பூச சிறைச்சாலையில் இருந்து கொண்டுதான் திட்டமிட்டிருக்கிறார் அப்படின்ற ஒரு விஷயமும், அதுக்காக ஒரு ஸ்மார்ட் போனை பயன்படுத்தியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி இவர் யாருடன் பேசினாரு அப்படின்ற பல்வேறு விஷயங்களை தேடியதுல இதுக்கு மேல அவர்களை கண்டுபிடிக்க முடியாத ஒரு சூழல் உருவாகிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. போன் இருந்தா, சிம் இருந்தா, யாருக்கு போன் பண்ணினா அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து கண்டுபிடிக்கிறது எளிதுன்னு நம்ம நினைப்போம். ஆனா அங்க என்ன ஒரு விஷயத்த மிதிகம ருவான் செஞ்சிருக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுக்கான பிரத்யேகமான ஒரு எப்ப பயன்படுத்தி தான் அவர் பல்வேறு நபர்களுக்கு கோல் எடுத்திருக்கிறாரு. அதனால அதை கண்டுபிடிக்கிற தொழில்நுட்பம் நமது நாட்டுல இல்லை அப்படின்னு சொல்லி போலீசார் கண்டுபிடிச்சிருக்காங்க. இவர் வந்து துபாயிலிருந்து எப்பினூடாக அவருடைய சகாக்களோடு பேசி ஷூட்டரை கண்டுபிடிச்சு இப்படி பல நபர்களோட இவர் பேசியிருக்கிறாரு. அது மட்டுமல்ல, ஒமான் நாட்டுல சிறையில் இருக்கின்ற மிதிகம சூட்டியுடன் இவர் கதைச்சிருக்கிறாரு. இந்த குற்றச்செயல் அவருக்கும் சம்பந்தம் இருப்பதாக கைது செய்யப்பட்டவர்களிடம் மேற்கொண்ட விசாரணையில தெரிய வந்ததாகவும், இந்த எப்பினூடாகத்தான் இவர் பல்வேறு விஷயங்களை செஞ்சிருக்கிறாரு. அந்த எப்பில் இருந்து யார் யாருக்கு ஃபோன் பண்ணார் அப்படின்ற ஒரு விஷயத்தை கண்டறியறதுக்கான தொழில்நுட்பம் எமது நாட்டில் இல்லை. சர்வதேச அளவுல பல்வேறு குற்றங்களை செய்யறவங்க இந்த எப்பை பயன்படுத்தி தான் இந்த குற்றங்களை செய்யறாங்க. வெளிநாடுகள்ல வந்து உளவுத்துறையினிடம் இந்த இதை இந்த குற்றங்களை கண்டறித இந்த எப்ப பரிசீலனை செய்கின்ற சோதனை எடுக்கின்ற தொழில்நுட்பங்கள் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை இப்போது போலீஸ் உயர் அதிகாரி ஒருவர் ஊடகங்களுக்கு சொல்லியிருந்த கருத்தையும் ஊடகங்கள்ல பார்க்க முடிந்தது. என்னதான் இருந்தால் நமக்கு தெரியுற முதல் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாதாள உலக குழுக்கள் திட்டமிட்டு குற்றங்களை செய்யறவங்க தொழில்நுட்பத்துல எதெல்லாம் பயன்படுத்தி இதை செய்யலுமோ கண்டுபிடிக்காம திணறுற அளவுக்கு என்ன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தலாம் என்ற ஒரு விஷயத்தை தேடி கண்டுபிடிச்சு செஞ்சிருக்கிறாங்க. ஆனா குற்றங்களை கண்டுபிடிக்க வேண்டிய போலீசார், அதற்குடைய துறையினர்களுக்கு இது போன்ற தொழில்நுட்பங்கள் இல்லை என்பது எமது நாடு எந்த இடத்துல இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வந்திருக்குது. காலகாலமா ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க, நாட்டுக்கு தேவையான தொழில்நுட்பங்கள் எந்த துறையிலும் இல்லை என்பது தெரிய வருது. இனி வேறு நாட்டுக்கு இந்த போனை அனுப்பி அவங்க அந்த பரிசீலனை செஞ்சு வர்றதுக்கு பல வருஷங்களாகும். இந்த கேஸ் என்ன ஆக போகுது என்பது தெரியல. இருந்தாலும் அந்த உயர் போலீஸ் அதிகாரி என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த குற்றத்தோடு சம்பந்தப்பட்ட பல பேர் வெளியில் இருக்கிறாங்க, கூடிய சீக்கிரம் அவர்களை நாங்கள் கைது செய்திருவோம் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாரு. அடுத்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரிந்த கடற்பரப்புல வந்து நானூறு கோடி பொறுமதியான போதைப் பொருளை கண்டெடுத்தாங்க. இந்த சுற்றி வளைப்பின் போது நடந்த விஷயங்கள் இப்போது அந்த ஊடகங்கள்ல செய்திகளாக வெளிவர ஆரம்பிச்சிருக்குது. இரவு பன்னிரண்டு மணி அளவுல தான் இந்த சுற்றி வளைப்பை நடத்துறாங்க. குறித்த இரண்டு போலீசார் வந்து அங்க ஒரு வாடிக்குள்ள ரகசியமாக உட்கார்ந்திருக்கிறாங்க. மூன்று மணி அளவு வரைக்கும் பார்த்து கொண்டிருக்காங்க, யாராவது வருவாங்களா அப்படின்ற ஒரு விஷயத்துல. திடீர்னு ஒரு மனிதரை கைது செஞ்சு விசாரணை செஞ்சதுல தெரிய வந்தது, போலீசார் வருவாங்கன்னு நினைச்சு தெரிந்து கொண்டு குறித்த சந்தேக நபர்கள் வேறு இடத்துக்கு சென்று விட்டார்கள் என்ற செய்தி கிடைத்தோடனே பின்தொடர்ந்து அந்த ஆறு ஏழு பேரையும் கைது செஞ்சு அந்த பொதிகளையும் கைது செஞ்சாங்க. இதுல வந்து ஒரு ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரன்மல்லி இந்த ஒரு விஷயத்தை வந்து கடல்ல இருந்து தரக்கி இந்த பொதிகளை கொண்டு வர, இந்த போதைப் பொருள்களை கொண்டு வரதுக்கு இவர் யாரை பிடிச்சிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தெவனுவர பிரதேச சபையில ஒரு ஊழியராக சேவையாற்றுகின்ற ஒரு அரச ஊழியரை அணுகித்தான் ஐந்து லட்சம் ரூபாய் கன்ற அடிப்படையில சொல்லியிருக்கிறாரு. இந்த பணத்தை வச்சுக்க, இந்த விஷயத்தை முடிச்சு தந்துரு அப்படின்னு சொல்லி இவருக்கு வந்து ஒரு சேட்டலைட் போனும் கொடுத்திருக்கிறாரு. போலீசார் மற்ற போன்ல பேசினா கண்டுபிடிப்பாங்க, இந்த போன்ல நாங்க பேசிக்கொள்வோம். நிமிஷத்துக்கு நிமிஷம் எங்க இருக்கிறீங்க, என்ன பொசிஷன்ல இருக்கீங்க, என்ன நடக்குது, யார் உங்களை பின்தொடர்றாங்க, பல்வேறு விஷயங்களை ரன்மல்லி கேட்டுக்கொண்டே பேசிக்கொண்டே இருந்திருக்கிறாரு. அவருடைய உபதேசத்துக்கு ஏற்பதான், வழிநடத்தலுக்கு ஏற்பதான் இந்த ஊழியரும் பயணிச்சிருக்கிறாரு. என்னதான் இருந்தாலும் இப்போது அந்த போனும் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. குற்றம் செய்யறவங்களாம் ரொம்ப திட்டமிட்டு போலீசார கண்ணில் மண்ணை தூவிட்டு தான் இந்த விஷயங்களை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல உரிமையாளர்கள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐந்து பேருடைய பேர் சொல்லப்படுது. ஒன்று வந்து ரன்மல்லி, அடுத்ததாக அங்கோட பிரியங்க, பட்டுவத்த சாமர, தெமட்டகொட சமிந்த, அதே போல ரூபன். இதுல ரூபன் தான் மிக முக்கியமான சூத்திரதாரி அப்படின்னு ஒரு விஷயமும் பேசப்படுது. இந்த ஐந்து பேருக்கும் சொந்தமாக இருக்கலாம் என்ற ஒரு விஷயம் இப்போது சந்தேகிக்கப்படுது. பொறுத்திருந்து பார்க்கலாம் உண்மையான சொந்தக்காரர் யாரு, எல்லாரும் சேர்ந்துதான் கூட்டாக இந்த பணியை செஞ்சாங்களா அப்படின்ற பல்வேறு விஷயங்கள் தெரிய வரும். இந்த பத்து மாதத்துக்குள்ள கிட்டத்தட்ட ஐயாயிரம் கோடி பொறுமதியான போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்ட செய்தி என தினமின பத்திரிகை செய்தியாக வெளியிட்டிருந்தது. அத்தோட வந்து நிழல் தாதாவாக கருதப்படுகின்ற தாவூத் இப்ராஹிம் வந்து அவருடைய சிண்டிகேட் என்ற நிறுவனத்தினூடாக குற்றச்செயல்களை செய்து வராரு. அவருக்கு வந்து பல்வேறு நாடுகளோட தொடர்பு இருப்பதனால போதைப் பொருள் ஆயுதங்களை கடத்துகின்ற பல்வேறு தொழிலை செஞ்சுட்டு வர இந்த சந்தர்ப்பத்துல உளவு இந்தியாவோட உளவுத்துறை கண்டறிந்த ஒரு விஷயம் என்ற ஒரு செய்தி பார்த்தோம் இல்லையா? அதாவது விடுதலை புலிகளுடைய முன்னாள் போராளிகளை அதுக்குள்ள வலைக்குள்ள கொண்டு வந்து ஆயுதம் கடத்துவதற்கும் போதைப் பொருட்களை வியாபாரம் செய்வதற்குமான ஒரு பணியை செஞ்சிருக்கிறாங்க. அந்த வலையில இவங்க சிக்கியிருக்கிறாங்க அல்லது அவர்களை விலை கொடுத்து வாங்கியிருக்காங்க செய்தி வெளிவந்தது. அருண பத்திரிகை வந்து இப்போது வந்து அது யாரு என்ற ஒரு விஷயத்த செய்தியாக வெளியிட்டு இருக்குது. அது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரான்ஸ் ரூபனும் பட்டுவத்த சாமரையும் என்று சொல்லப்படுது. எனவே நான் நினைக்கிற மாதிரி பிரான்ஸ் ரூபன் முன்னே நாள் விடுதலை புலிகளுடைய ஒரு உறுப்பினராக இருந்தவர் போல் தெரிகிறது. இதைத்தான் அந்த செய்திகள் முன்னே நாள் போராளிகளோடு இப்போது தாவூத் இப்ராஹிம் என்று சொல்லப்படுகின்ற நிழலுலக தாதா இப்போது அவர்களை விலை கொடுத்து வாங்கியதான செய்தியும் இவரைத்தான் சொல்வதாக தெரிகிறது. என்னதான் இருந்தாலும் இவர்களுடைய பணி வந்து ஆயுதங்கள் கடத்துவதும் போதைப் பொருட்களை வியாபாரம் செய்வதற்கான ஒரு முயற்சியை திட்டமிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம்தான் இப்போது பேசுபொருளாக மாறி இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் இது குறித்து அரசு எவ்வகையான நடவடிக்கை எடுக்க போது. ரெட் நோட்டீஸ் அடிச்சு உடனடியாக இவர்களை கைது செய்து நாட்டுக்கு கொண்டு வந்து விசாரணைகள் நடத்துவதற்கான வழிகளை செய்யும் என்று எதிர்பார்க்கிறோம். போதை இல்லாத, ஆயுதம் இல்லாத, ஊழல் இல்லாத ஒரு தேசம் உருவாகட்டும் என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.